என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் முப்பத்தி இரண்டு எட்டை வாசித்து பாருங்கள். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி தேவாதி தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து இந்த காலை வேளையிலே அவர் சொல்கிறார். உலகத்தில் அநேகர் ஒரு குறிப்பிட்ட காரியங்களுக்கு மாத்திரம் போதிக்க முடியும். காரணம், எல்லாரும் எல்லா காரியங்களையும் கற்றவர்கள் அல்ல, தெரிந்தவர்கள் அல்ல. கர்த்தர் ஒருவரே சகலத்தையும் அறிந்தவர். ஞானம் அவரிடத்திலிருந்து புறப்படுகிறது. அவர் ஒருவரே எல்லா காரியங்களுக்கும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லி போதிக்கக்கூடிய ஒரு நல்ல பிரதான ஆசாரியர் அவர். தாவீது சொல்கிறார், எனக்கு உமது வழியை போதித்தருளும் என்று சொல்லி அவர் சொல்கிறார். கர்த்தர் தாவீதை நோக்கி சொல்கிறார், நான் உனக்கு போதித்து நடத்துவேன், ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி அவர் சொல்கிறார். என் அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் தாவீதை போல ஆண்டவரிடத்தில் கேட்போம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலையில, தொழில் வியாபாரத்துல, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, ஊழியத்தின் பாதையில அவர் நமக்கு போதித்து நல்ல வழியிலே, நேர்த்தியான வழியிலே அவர் நம்மை நடத்துவார். அவரிடத்திலே ஆலோசனை கேளுங்கள், நிச்சயமாகவே அவர் உங்களை எல்லா விதத்திலும் நடத்துவார். ஒரு சமயம் ஒரு வாலிபன் தன்னுடைய வாலிப பிரயாயத்தில் கர்த்தரிடத்திலே சொன்னான், ஆண்டவரே, நான் படிப்பறிவில்லாதவன், எழுத்துக்கூட்டி கூட எனக்கு வாசிக்க தெரியாது, ஆனால் எனக்கு உம்முடைய வேதத்தை படிக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு ஆவலாக இருக்கிறது, எனக்கு நீர் போதித்தருளும் என்று சொல்லி மிகுந்த வாஞ்சையோடு கூட ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்டானாம். ஒரு நாள் கர்த்தர் அவருக்கு தரிசனமாக்கி மேகத்தின் எழுத்துக்களை உண்டாக்கி அவனுக்கு போதித்து எழுதி காட்டினாராம் அந்த மேகத்திலே. எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கு பாருங்களேன். அந்த மேகத்தை அவனுக்கு போர்டாக மாற்றி அதில் அழகாக ஒவ்வொரு எழுத்துக்களையும் எழுதி காண்பித்து அவருக்கு போதித்தாராம். அவர் நன்றாக கற்றுக்கொண்டு வேதத்தை படிக்க கற்றுக்கொண்டாராம். எழுத படிக்கவே தெரியாதவன், பள்ளிக்கே செல்லாதவன், படிப்பு வாசனையற்றவனுக்கு மேகத்தை திரையாக காண்பித்து அதில் எழுத்த கற்றுக் கொடுத்து அவன் வேதத்தை கற்றுக்கொண்டான். அதன் பின்பு ஒரு நல்ல தேறின கர்த்தருக்காக வைராக்கியமுள்ள ஊழியக்காரனாக கர்த்தருக்காக அவர் எழும்பினார். என் அன்புக்குரியவர்களே, எவ்வளவு ஆச்சரியம் பாருங்கள். இதுதான் நம்முடைய தேவன்.
உடைய தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களுக்கு போதித்து நடத்துவார், ஆலோசனை கொடுத்து நடத்துவார். உடைய குடும்ப வாழ்க்கையில் அவர் ஆலோசனை கொடுத்து நடத்துவார். உங்க பிள்ளைகளுக்காக அவர் அவரிடத்துல கேட்கிற பொழுது ஆலோசனை கொடுத்து நடத்துவார். உங்களுடைய வேலை காரியத்திலே ஆலோசனை கொடுத்து நடத்துவார். உங்கள் தொழில் வியாபார காரியத்திலே உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து நடத்துவார். உங்களுடைய ஊழியத்தின் பாதையிலே அவர் ஆலோசனை கொடுத்து நடத்துவார். அவர் நமக்கு போதிக்கிற பிரதான ஆசாரியராக, நல்ல போதகராக, நல்ல நண்பனாக, ஒரு நல்ல தகப்பனாக, தாயாக, சகோதரனாக அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவரிடத்துல கேளுங்கள், நிச்சயம் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் உங்களுக்கு போதித்து ஆலோசனை கொடுத்து நடத்துவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, அப்பா, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. சங்கீதக்காரர் தாவீது ஆண்டவரே எனக்கு போதித்து நடத்தும் என்று சொன்னது போல, ஆண்டவர் தாமே சங்கீதக்காரர் தாவீதுக்கு போதித்து ஆலோசனை கொடுத்து நடத்தியது போல எங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் எங்களுக்கு போதித்து ஆலோசனை கொடுத்து கர்த்தர் நடத்த வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். அப்பா, இந்த காலையில் உம்முடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆலோசனை கொடுத்து போதித்து உம்முடைய பிள்ளைகளை நடத்தும் ஆண்டவரே, நடத்தும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். விசேஷமாக கேரள மாநில வயநாடு நிலச்சரிவு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் இந்த காலை வேளையிலே. தகப்பனே, அந்த மக்களை கண்ணோக்கி பார்த்தருளும் சுவாமி. ஆண்டவரே, உடைமைகளை, பொருளை, உறவுகளை இழந்து தவித்து வேதனையோடு கொண்டிருக்கிற மக்களை கண்ணோக்கி பார்த்தருளும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை சடலங்களாக கொத்து கொத்தாய் குவிந்து கொண்டிருக்கிற நிலையை கண்ணோக்கி பார்த்தருளும். அந்த மக்களுக்கு ஆறுதலாய் இருந்து தேவன் உதவி செய்தருளும். ஆண்டவருடைய கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும், தேற்றும், பலப்படுத்தும். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த மீட்பு படைகளோடு கூட கர்த்தர் இருந்து அவர்களை வழிநடத்தும் ராஜா. ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்களுக்கு போதித்து நடத்துவார். God bless you.